நமஸ்தே. SIMPLE PAST TENSE. இஸ்னே உதாரா, இவன் இறக்கினான். இஸ்னே ஓடா, இவன் போர்த்தினான். இஸ்னே கமாயா, இவன் சம்பாதித்தான். இஸ்னே கியா, இவன் செய்தான். கர்த்தாவோட பாஸ்ட் டென்ஸு கியா. இஸ்னே கஹா, இவன் சொன்னான். இஸ்னே காட்டா, இவன் வெட்டினான். இப்போ படித்த சென்டென்ஸ்லெல்லாம் வந்து இப்போ இந்த மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேள்வி கேட்டால் மற்றவங்களுக்கு பதில் சொல்ல முடியும். நீ என்ன சம்பாதித்த, நீ என்ன செஞ்ச, நீ என்ன சொன்ன, எதை வெட்டினாய், இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி டைமில் தான் நம்ம வந்து நே யூஸ் பண்ணுறோம். ய காம்பா, இவன் நடுங்கினான். ய கூதா, இவன் குதித்தான். இஸ்னே கரீதா, இவன் வாங்கினான். என்ன வாங்கினான்? புத்தகம் வாங்கினான்.